சோமாசிபாடி டேனிஷ் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 1995-96 ஆண்டில் 10ஆம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரை அடுத்த சோமாசிபாடி டேனிஷ் மிஷன் உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 1995-96 ஆண்டில் 10ஆம் வகுப்பு பயின்ற 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே மாதிரியான சீருடையில் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டு பசுமையான நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசையும் வழங்கி மகிழ்ந்தனர். மேலும் டேனிஷ் மிஷன் உயர்நிலைப் பள்ளிக்கு 50,000 ரூபாய் மதிப்பில் பெண்களுக்கு 2 கழிவறை கட்டிடம் கட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்த தருணத்தில் முன்னாள் மாணவர்கள் பயின்ற நண்பர்களுடன் கட்டி தழுவியும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டும் தங்களது மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொண்டனர். பின்பு முன்னாள் மாணவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர்களே செய்து கொண்டனர்.
பள்ளியிலே படித்து இந்த பள்ளியை நினைவு கூர்ந்து, பள்ளியின் ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து இங்கே வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்களை நான் பாராட்டுகின்றேன். உங்களை வாழ்த்து வரவேற்புரை வழங்கிய முன்னாள் மாணவர் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இந்த விழாவை நான் பங்கு பெறுகிறேன் என்று சொல்லி வரவேற்றார்கள். போல உங்களுடைய ஆர்வத்தை கண்டு நான் பெருமைப்படுகின்றேன்.
நம்ம அதாவது மிஷினரிமார்கள் இந்தியாவிற்கு வருகிற பொழுது இரண்டு விஷயங்களை அவர்கள் கையில் எடுத்தாங்க. ஒன்று மருத்துவம், இன்னொன்று கல்வி. இந்த மருத்துவமும் கல்வியும் மிஷினரிமார்களின் வருகை நிகழாமல் போயிருக்குமானால் நமக்கு இப்படி கிட்டி இருக்காது. இப்படி சோமாஸ்பரில் பிறந்த ஒரு சாதாரண விவசாயியோட மகன் ஒரு முதன்மை கல்வியில் உயர்ந்திருக்க முடியாது. எனவே இந்த மிஷினரிமார்களுக்கு முதலில் என்னுடைய அன்பான பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க நான் இங்க வேலை பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அருமையான செட்டு. எங்களுக்கு மார்டின் சார், சுப்பிரமணி சார், நம்ம சேகர் சார், ரூபன், நாங்கள் எல்லாரும் அப்ப ஒரே செட்டு.